தேர்தல் பிரசாரத்தின் போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவதாக வாக்குறுதி அளித்திருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை தற்போது தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு தலைமை வகிக்கும் ஜேவிபி எப்போதும் விமர்சித்து வந்துள்ளது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஜனாதிபதியின் கைகளில் குறிப்பிடத்தக்க அதிகாரத்தை ஒருங்கிணைக்கிறது எனவும், பெரும்பாலும் சட்டவாக்கத்திற்கு புறம்பாக ஜனநாயக ஆட்சியை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையின் இராணுவ கட்டளைகள் சில சமயங்களில் நீதித்துறை, நாடாளுமன்ற செயற்பாடுகள் உட்பட முக்கிய பிரிவுகளில் ஜனாதிபதி கட்டுப்பாட்டை வைத்திருக்கின்றார். அதிகாரத்தின் அதிகப்படியான குவிப்பு, அரசியலில் உறுதியற்ற தன்மை, ஊழல், பலவீனமான நிறுவன மேற்பார்வைக்கு வழிவகுத்தது என விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதிகாரத்தை பரவலாக்குதல், ஜனநாயக சீர்திருத்தங்களை ஊக்குவித்தல், நாடாளுமன்ற இறையாண்மையை மீட்டெடுப்பதற்கான பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதை தேசிய மக்கள் சக்தி ஊக்குவிக்கின்றது. எவ்வாறாயினும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு அரசியலமைப்பில் சில மாற்றங்களை உட்புகுத்த குறிப்பிடத்தக்க அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் அவசியம் என தேசிய மக்கள் சக்தி தெரிவிக்கின்றது. ஐக்கிய இலங்கை தேசம் என்ற தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை அறிக்கையில் புதிய அரசியலமைப்பு, புதிய நாடாளுமன்ற தேர்தல் முறைமையை அறிமுகப்படுத்துதல், உத்தியோகபூர்வ ஜனாதிபதி வாசஸ்தலங்களை ஒன்றாக மட்டுப்படுத்துதல், ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியங்கள், ஏனைய விசேட சலுகைகளை ரத்து செய்தல் உள்ளிட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.